கலை சம்பந்தப்பட்ட இப்போ தமிழ் நிறைய தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் இப்போ இசை, நாட்டியம் போன்றவைகள் வந்து அவங்க குழந்தைகளை கற்றுக்கொண்டு அதை அந்த சமுதாயம் மட்டும் அதை அனுபவித்து கொண்டு வருகிறது. அதற்கு வந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை நம்மை குறை சொல்ல முடியாது. அது ஏன் ஒன்றுபட்ட தமிழ்நாட்டு தமிழர்கள் ஏன் இசை, நாட்டியம் போன்றவைகளில் ஏன் அவர்களுடைய கவனம் எங்கு அது எந்த காலகட்டத்தில்? ஏன்னா ஒரு காலத்தில் தேவதாசிகள் எல்லாம் போன்றவர்கள் வந்து இசைக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறாங்க. இசை வெள்ளாளர்கள் போன்றவர்கள் பல தமிழகம் முழுக்கும் இசையால் ஒரு ஆளப்பட்டு வந்திருந்த ஒரு மண். பிற்காலத்தில் இசையை வந்து ஒதுக்க வேண்டிய ஒரு காலம் வந்து இப்பொழுது இசை படிக்கிறவங்களே மிக குறைவாக இருக்கிறதுக்கு அது என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதற்கு காரணம் இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, இசைவேளாளர் குடும்பங்களிலேயே இசை அருகி போனதற்கு ஒரு காரணம். பெரும்பாலும் அவர்களுடைய சொத்து பிரிவினை, அந்த தேவதாசி ஒழிப்புச் சட்டத்துக்கு பிறகு அவர்கள் சொத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கப்படும் நிலை வந்துவிட்டது. அதில் நிறைய குடும்பங்கள் அந்த மரபு வழி தலைவர்களாக இருந்த இசைவாளர் குடும்பங்களில் ஒரு சிலர் தான் இசை தொடர்ந்து பயிலக்கூடிய வசதி அவர்களுக்கு இருந்தது. பெரும்பாலும் மற்றவர்கள் சாதாரண கால வெள்ளத்தில் பொருளாதார சிக்கல்களின் அடிப்படையில் மற்ற வேலைகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் வந்துவிட்டது. ஆனால் இசை வேளாளர் அல்லாத மற்றவரை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இன்று இசை படிக்காததற்கு காரணம் ஒன்று, இசை பெரும்பாலும் சமயத்தோடு தொடர்பு உள்ளதாக இருக்கிறது. சமயத்தில் ஈடுபாடில்லாத பலர் அதனால் இசைத்துறை பக்கமே செல்ல தயங்கி தயங்கி அதை ஒதுக்கியே விட்டனர். அதனால் இசையில் ஈடுபாடு காட்டக்கூடிய பலரும் இசை அறிவே இல்லாமல் இருக்கிறார்கள். இரண்டு, ஒன்று, பல நூற்றாண்டுகளாக நம்முடைய மரபில் கோயிலில் நடனமாடுவோர், தேவதாசி முறை இவற்றை பற்றி ஒரு ஆணாதிக்க முறையில் பிற சாதியினர் ஏளனமாக எண்ணிக்கொண்டு அந்த கலைகளை புறக்கணித்தது ஒன்று. பிறகு கடந்த ஒரு 100 ஆண்டுகளாக இந்த கலையை பொதுவாக அந்தணர்கள் எடுத்துக்கொண்டு சிறப்புற பயின்று அதில் திறமையடைந்து பல வகையில் முன்னேறியதன் பின்னரும் கூட பிறர் அது தம்முடைய பண்பாட்டுக்கு ஒத்துக்கொள்ள முடியாதது என்று கருதி, அதாவது ஒரு பெண் மேடையேறி பாடுவதோ மேடையேறி ஆடுவதோ தங்களது குல மரபிற்கு ஒத்துக்கொள்ள முடியாதது என்ற கருத்தில் இக்கலைகளை வெறுக்கிறார்கள், மறுக்கிறார்கள். அதனால்தான் மற்றவர் இதை படித்து கலைகளை கற்று அதில் முன்னேறி மேலும் பல படைப்புகளை தமிழருக்கு அளிக்க முடியாத நிலையில் இருக்கிறார்கள்.
நீங்கள் அப்போ தேவதாசி முறை ஒழித்தது தவறுன்னு சொல்ல வரீங்களா?
தேவதாசி முறை, அந்த தேவதாசி முறை ஒழித்தது நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த அதே காலகட்டத்தில் கலைகளை வளர்ப்பதற்கான ஒரு அமைப்பையோ பல அமைப்புகளையோ அரசோ தனிப்பட்ட ஆர்வலர்களோ செய்திருக்க வேண்டும். அதை செய்ய தவறிவிட்டார்கள். ஏனெனில் சென்னை அடையாற்றில் கலாட்சேத்திரா நிறுவுவது போல மற்றவர்களும் பல அமைப்புகளை நிறுவியிருக்கலாம். ஏன் அவர்களால் செய்ய இயலவில்லை, செய்ய முடியவில்லை, செய்ய விருப்பமில்லை? அதுதான் நாம் குறை கூற வேண்டுமே ஒழிய தேவதாசி முறையை ஒழிப்பதை பற்றி நாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை.
இசையை பற்றி ஒரு கேள்வி. இசை வந்து இசையிலையும் அதே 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 பிரச்சனை இசையிலையும் இருக்கிறது. அதற்கு ஒரு காரணம், பலர் சொல்லுகிற காரணம், அது ஒரு உண்மையான காரணம் கூட. தமிழிலே நிறைய பாடல்கள் இருந்தும் தமிழிலே பாட முடியாது என்று கூறிய காலம் உண்டு. இப்பொழுது தமிழ் கொஞ்சம் பாட துவங்கி இருக்கிறார்கள். அது நல்லது, நல்ல ஒரு அறிகுறி அது. ஆனால் அந்த காலத்தில் வந்து தமிழில் பாடுவதே ஒரு தீட்டு அப்படிங்கிற முறையில் வெறும் தெலுங்கு மற்றும் வடமொழி பாடல்களாக பாடியது இந்த இசையை வந்து பாமர மக்களுக்கும் போகாமல் தடுத்தது அப்படின்னு ஒரு சாரார் கூறுகிறார்கள். அது உண்மையா? அது உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி?
உவே சாமிநாதையர் அவருடைய என் சரித்திரம் என்ற புத்தகத்தில் அவர் சொல்வது, அவர் இளைஞராய் இருந்த பொழுது கச்சேரிகளில் பாடப்பட்ட பல தமிழ் பாடல்கள் அவர் வயதானதற்கு பிறகு அவ்வளவு கேட்பதே அரிதாக போய்விட்டது என்று அவரே குறை கூறுகிறார். இது பலவித காரணங்களால் ஆகியிருக்கலாம். ஒன்று, நிறைய அந்த நில உரிமையாளர்கள், பல சிற்றரசர்கள், அதாவது நம் சமஸ்தானம் என்று சொல்வோமே, அது போன்று இப்போ எடுத்துக்காட்டாக புதுக்கோட்டை சமஸ்தானம் போன்ற ஆட்கள் தெலுங்கு சாகித்யங்களுக்கு, பாடல்களுக்கு வரவேற்பு அளித்திருக்கலாம். அப்படி அது போன்ற வரவேற்பினால் மற்ற ஆட்களும் தெலுங்கிற்கே முதன்மை கொடுத்து தெலுங்கு பாடல்கள் பாடுவதுதான் சரி என்று, சிறப்பானது என்று அவர்கள் அந்த மரபு தோன்றியிருந்திருக்கலாம். ஆனால் தமிழில் பாடல்கள் இல்லாமல் எப்போதும் இல்லாமல் இல்லை. தமிழகத்தில் தமிழ் பேசும் தமிழர்கள்தான் பெரும்பான்மையோர். இவர்கள் தமிழருக்கு, தமிழில் பாடுவோருக்கு சிறப்பு செய்து அவர்களை ஆதரித்து வந்திருந்தால் தமிழ் பாடல்களும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆதலால் நாம் தமிழரைத்தான் குறை சொல்ல வேண்டுமே தவிர மற்றவரை குறை சொல்லி பயனில்லை.
அதாவது மற்றவை நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் இசை ஒரு காலகட்டத்தில் இசை வந்து பாமர மக்கள்கிட்டேருந்து விலகிடுச்சு. அதை இசையை பாடிக்கிட்டு இருந்தவங்க குறிப்பாக பிராமணர்கள் பெரும்பாலும், அங்கங்கே ஒரு சில தண்டபாணி தேசிகர் போன்றவர்கள் அங்கே பாடிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து அதாவது இப்போ வந்து தியாகராயர், சேமா சாஸ்திரி, முத்துசாமி தீட்சிதர் அவங்க தெலுங்குல எழுதுனாங்க அப்படின்னு நம்ம குறை சொல்ல முடியாது. அது அவர்களுடைய தாய்மொழி. அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அங்கே அந்த இருந்த சிற்றரசர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி சமஸ்தானம் அவர்களுக்கு ஆதரவு அளித்ததுனால அவங்க தெலுங்குல எழுதுனாங்க, முடிஞ்சிருச்சு. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் பின்னால் வந்தவங்க அந்த பாடல்களை எடுத்துக்கிட்டு அது மட்டும்தான் தியாகராஜர் பாடலால் மட்டும் அது மட்டும்தான் இசை, அருணாசல கவிராயரையோ இல்லை முத்துதாண்டவரையோ பாடியது வந்து இசை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போனது ஒரு காரணம் அப்படிங்கிறது நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நீங்கள் சொல்கிறது நான் ஏற்றுக்கிறேன். அதாவது ஆதரவு நம்மளை போன்ற தமிழ் பாமரர்கள், அதாவது தமிழ் மேலே விருப்பம் உள்ளவர்கள் தமிழ் இசைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். அதுவும் ஒரு காரணம். பட் இன்னொரு காரணமும் அந்த தமிழ் மேல் வெறுப்புன்னு சொல்ல முடியல, ஆனால் தமிழை புறக்கணித்தது ஒரு காரணம் தானே.
தமிழை இது தமிழ் சமுதாயம் முழுக்க நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றால், அதாவது ஒரு குறிப்பிட்ட இசை சபையில் ஒரு தெலுங்கு பாடல்தான் சிறப்பான பாடலாக பாடப்படும் என்றால் இருந்து கொள்ளட்டுமே. 100க்கு 97 பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், இவர்களுக்கென்று ஒரு தனி அமைப்புகளை ஏன் தோற்றி இருக்கக்கூடாது? எல்லாரும் சொல்வது இசை சபைகளில் தெலுங்கு பாடலுக்குத்தான் சிறப்பளிக்கிறார்கள், தமிழுக்கு சிறப்பில்லை என்பதாக சொல்கிறார்கள். இருக்கட்டும், அப்படியே அதை உண்மையாக வைத்துக் கொள்வோம். தமிழகத்தில் மீதியுள்ள கோடிக்கணக்கான தமிழர்கள், அதாவது அண்ணாமலை செட்டியார் மாதிரி தமிழிசை சங்கம் எல்லாம் உருவாக்கிய அது போன்று பல அமைப்புகள் உருவாகி இருந்தால், இந்த ஒவ்வொரு தமிழிசை சங்கத்திலையும் தமிழில் பாடுவதற்கு சிறப்பு என்ற ஒரு மரபு வந்திருந்தால் எல்லாரும் தமிழில் பாடியிருப்பார்களே, ஏன் வரவில்லை? அந்த சென்னையில் உள்ள இசைச்சபைகள் மட்டும்தான் தமிழ் இசை கட்டியாள வேண்டுமா என்ன? மற்றவர்கள் ஏன் அதை எடுத்து செய்யக்கூடாது?
நல்ல கேள்வி அது.
ம்.
ஒரு காரணம், தமிழ் இசை மேலே மக்களுக்கு இருந்த அந்த ஒரு பற்று போயிடுச்சு.
ம்.
அதுக்கு அரசாங்கமும் ஒரு காரணம், முக்கிய காரணம்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா நான் படித்த பள்ளிக்கூடமும் இல்லை என் நண்பர்கள் படித்த எந்த பள்ளிக்கூடத்திலும் இசைன்னு ஒரு பாடம் படித்ததாக கிடையாது, இன்னமும் கிடையாது.
ம். ம்.
ஒருவேளை அரசாங்கம் அந்த இசை, தமிழ் இசை இல்லை நாட்டியம் போன்றவைகளை வந்து பாடமாக வைத்து சொல்லிக் கொடுத்தா ஒருவேளை அந்த உணர்வு, அந்த பற்று, இசை மேல் இருந்த விருப்பம் உருவாகி நீங்கள் சொல்கிற மாதிரி நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ MS Subbulakshmi, ML Vasanthakumari, Thyagaraja Bhagavathar இவர்களுடைய பாடல்கள் தமிழ்நாடு பட்டி தொட்டிகளெல்லாம் சிறப்பாக கேட்கப்பட்டன. அந்த அடிப்படை ஈடுபாடு மக்களிடையே இருந்தது தான் படங்கள் எல்லாம் ஆண்டு கணக்கில் ஓடி சிறப்பாக புகழ்பெற்ற படங்களாகியன. அப்படி இருந்திருக்கும் பொழுது மற்றவர்களெல்லாம் ஊருக்கு ஊர் திரைப்பட அரங்கு கட்டுவது போல் இசை அமைப்புகளையும் உருவாக்கி இருந்தால் எல்லாரும் மக்களும் கேட்டிருப்பார்களே. ஏன்னா தியாகராஜ பாகவதர் பாடல்களை கேட்டவன் பொதுமக்கள் தானே.
உண்மை. அதில் எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. சரி, கடைசியாக நம்ம ஒரு சில கேள்விகளுடன் முடித்துக் கொள்ளலாம். இப்போ சங்க இலக்கியம் பல இடங்களில் பல ஊர்களில் தமிழ் இலக்கிய குழுக்கள்னு ஏற்படுத்தி ஹியூஸ்டன் நகரில், வளைகுடா பகுதியில், வாஷிங்டன் பகுதியில் நடத்திட்டு இப்போ இலக்கியம் படிச்சிட்டு இருக்கிறாங்க. சங்க இலக்கியத்தை முதல்ல எல்லாரும் சங்க இலக்கியம் படிச்சிருக்காங்க. திருக்குறள் படித்து வரார்கள், அப்புறம் இது சிலப்பதிகாரமும் படித்து கொண்டு வருகிறார்கள். இது ரெண்டு கேள்வி. ஒன்று வந்து சங்க இலக்கியம் படிப்பதன் அவசியம் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தமிழர்களுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பயன் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கிறார்கள். இரண்டாவது, அந்த மாதிரி அந்த இசை அந்த அந்த குழுக்கள், இலக்கிய குழுக்களுக்கு நீங்கள் சொல்லுகிற அறிவுரை என்ன? அதாவது இலக்கியத்தை எப்படி தரமாக படிக்கிறது அப்படிங்கிறது.
பொதுவாக சங்க இலக்கியம் படிப்பதனால் என்ன பயன் என்று ஒருவர் கேட்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கான விடை தமிழருக்கு மட்டுமல்ல, இந்திய உலகத்தில் உள்ள பலருக்குமே இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடையாகும். இவர் பேராசிரியர் ராமானுசன் சொன்னது போன்று இந்தியாவில் ஒரு செம்மொழியாக தமிழ் கருதப்படுகிறது. இந்திய பண்பாட்டின் ஒரு அடித்தளம் வடமொழியில் மட்டுமல்ல, தமிழிலும் உண்டு. இன்று இந்தியாவில் பெரும்பாலானவருடைய சமயமான இந்து சமயத்தின் சில அடிப்படை கூறுபாடுகள் தமிழ் மரபிலிருந்து வந்தவை. எடுத்துக்காட்டாக வேத மரபு மிக பழமையானது என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்று பெரும்பாலும் இந்திய மக்கள் பயின்று வரும் சமய மரபு பக்தி சமய மரபு. அந்த இறையன்பு கொள்கை, அதாவது பக்தி மரபு தமிழகத்திலிருந்து தான் தொடங்கியது. தமிழகத்திலிருந்து நமது நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அவர்கள் தொடங்கி வைத்த மரபுதான் பிறகு கன்னடம், தெலுங்கு, மராட்டி, குஜராத்தி என்று பல மரபுகளிலும் சென்று புகுந்து இன்று இந்தியா முழுக்க பயின்று வரும் இந்து சமய மரபில் ஒரு இன்றியமையாத பகுதியாக விளங்குகிறது. இதற்கு அடிப்படை சங்க இலக்கியம். நீங்கள் விரக பக்தி என்ற ஒரு நூலை நீங்கள் பார்த்தால் எப்படி தமிழ் சங்க மரபு ஆழ்வார்களின் பாடல்களில் ஊன்றி இருக்கிறது என்று அவர் விளக்குவார். ஆதலால் இந்தியர்கள் அனைவருக்குமே சங்க இலக்கியம் முக்கியமானது. அது தமிழருடைய ஒரு சிறந்த மரபு வழி கருவூலம் என்றால் அது தவறல்ல. கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவது போல் நாம் தமிழர்கள் நமது கையிலேயே இப்படிப்பட்ட ஒரு கருவூலம் இருக்கும் பொழுது சிறந்த இலக்கியங்கள் இவற்றையெல்லாம் தேடி மற்ற இடத்திற்கு செல்ல தேவையில்லை. நம்மிடமே இருக்கிறது. அதனால் மற்ற இலக்கியங்களை நான் குறை சொல்லவில்லை. ஒரு சிறந்த இலக்கியம் கையில் இருக்கும் பொழுது அதை மறந்துவிட்டு ஒதுக்கிவிட்டு அதை புறக்கணிக்கும் நிலை மாற வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். இதை ஒவ்வொரு ஊரிலும் உள்ள தமிழர்கள் இது போன்று குழுக்கள் அமைத்து பயின்று வந்தால் அது நல்லதுதான். ஆனால் அப்படி பயிலும் பொழுது வெறும் மரபு வழி உரைகளை மட்டும் பயிலாது மேலை நாட்டு அறிஞர்களுடைய கருத்துக்களையும் அதுபோன்று ஆய்வு மொழி ஆய்வு வழி அண்மையில் வெளிவந்துள்ள கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டு அவற்றையும் கேள்விகள் கேட்டு ஆய்வுக்கு உட்படுத்தி குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலை என்ற கொள்கைப்படி எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து அதில் சரியானவற்றை ஏற்றுக்கொண்டு தவறானவற்றை நீக்கிவிட்டு ஒரு புது அணுகுமுறையோடு நாம் நம்முடைய இலக்கியத்தை அணுக வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.